ஹாய் கைஸ், இந்தியாவில் cctv வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே ஒரு ப்ராப்ளம்ன்ற மாதிரி ஒரு டாக் கிளம்பிட்டு இருக்குது. பட் அது என்ன ஏதுங்கிற விவரமாக சொல்கிற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதனால ஒரு செகண்ட் வந்து வீடியோ அதனால இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் நியூஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது க்ளோஸ்டு சர்க்யூட் டெலிவிஷன் cctv. இந்த cctv வந்து என்ன பர்பஸ்னால் ஒரு விஷயத்தை மானிட்டர் பண்ணும், including both audio and video வந்து நம்ம கொடுக்கும். ஓகே, அப்படின்னா சம் ஒன் is வாட்சிங் யூ, அதுதான் மீனிங். எஸ், அதுக்கு எந்த விதமான ப்ரூஃபும் இல்லை. அதாவது அதை வாங்கினவங்க மட்டும்தான் அதை பார்க்குறாங்கன்ற மாதிரி. ஓகேங்களா? அந்த கம்பெனி மேனு அந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனியும் அதை பார்க்கலாம்ல. எஸ், அதாவது இப்போ ஒரு cctv எங்கள் வீட்டில் நான் மாட்டுறேன், விலாவாரியாக சொல்கிறேன். எங்கள் எங்கள் வீட்டில் ஒரு cctv மாட்டுறேன். அது வந்து என் மானிட்டரோட மட்டும்தான் கனெக்ட் ஆகிருக்கான்னு கேட்டால் நம்மளை பொறுத்தளவுக்கு அது ஆமாம், அங்கே நடக்குதை நம்ம இங்கே பார்க்கலாம், இந்த ஆடியோவில் கேட்கலாம், அவ்வளோதான். அப்படி தான் நமக்கு. பட் அதை மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனிக்கு மேபி அவங்களும் அதை பார்க்கலாம், அவங்களும் அதை மானிட்டர் பண்ணலாம். சரி, ஓகே. இப்போ இதனால என்ன பிரச்சனை? சிசிடிவிஸ் வந்து வெறும் ஸ்ட்ரீட்டில் மட்டும் இருக்கிறது இல்லை, ரோட்டில் மட்டும் இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. அது எங்கெங்கே இருக்குன்னா ஹை security வால்ட்ஸ் எல்லாத்துலேயுமே அந்த cctv இருக்குது. High security vaults, banks, most importantly இந்தியாவோட முக்கியமான டெசிஷன்ஸ்லாம் எடுப்பாங்கல்ல, ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸாக இருக்கட்டும், ஒரு ஜென்ரல் ரூமாக இருக்கட்டும், ஒரு மீட்டிங் ஹாலாக இருக்கட்டும், வேற ஒரு prime minister, national security adviser, finance minister எல்லாமே இந்தியாவில் இருக்க இந்தியாவில் இருக்கிற ஒரு மேஜரில் ஒரு பெரிய ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த ரூமில் ஒரு cctv இருக்கும். அவங்க பாதுகாப்புக்காக அதை வச்சுருப்பாங்க. பட் அதை maybe someone is வாட்சிங் ஃப்ரம் அதர் கண்ட்ரி, ஒரு பெரிய கண்ட்ரியில் இருக்கிற ஒரு பவர். எஸ், நான் ஓப்பனாகவே சொல்கிறேன் என்னென்னா, இப்போது இந்தியாவில் இருக்கிற சிசிடிவிஸில் தேர்ட்டி பர்சன்ட் cctv china கம்பெனியோடது. எஸ், ஹைக்விஷன் அண்ட் டஹுவா இந்த ரெண்டு கம்பெனி மட்டுமே முப்பது பர்சன்ட் cctv வந்து இந்தியாவில் இருக்குது. இந்தியாவில் இருக்க முப்பது பர்சன்ட் cctv அந்த கம்பெனியோடது. ஓகேங்களா? So what if a chance அவங்க வந்து நான் மானிட்டர் பண்ணி நோட் பண்ணுறதா இருக்கலாம் இருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு இந்தியா வந்து ஒரு புது நார்ம்ஸ் அண்ட் ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா, எல்லா cctv கேமராஸுமே ஒரு டெஸ்ட் பாஸ் பண்ணி ஆகணும். அந்த டெஸ்ட் என்னென்னா ரிகரஸ் சேஃப்டி டெஸ்டிங். இந்த ரிகரஸ் சேஃப்டி டெஸ்டிங்ன்ற சர்டிஃபிகேட் அந்த சிசிடிவிக்கு இருந்தால் மட்டும்தான் அது ஃபீல்டுக்குள்ளே வர முடியும். வேற ஆஸ் பப்ளிக் கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே அது போக முடியும். ஆர்எல்ஸ் அதை வந்து பிளாக் பண்ணணும், அந்த மாதிரி தான். சரி, ஓகே. இந்த டெஸ்ட் வந்து என்னென்னா, இது it includes both hardware inf hardware inspection and firmware firmware testing. இந்த ரெண்டுமே வந்து இந்த டெஸ்ட் வந்து பாஸ், இந்த cctv பாஸ் பண்ணி ஆகணும். பாஸ் பண்ணலைன்னா பிளா பேன் தான். ஏன்னா இந்த ரெண்டு கம்பெனியுமே ஏற்கனவே டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் யூஎஸ் பேன் பண்ணியிருக்கான்.
என்ன என்ன டேர்ம் கோட் பண்ணுறான் அந்த பேனுக்குன்னா, national security risks. China company இங்கே வந்து உளவு பார்க்குற மாதிரி இது அவன் கருதுறான். எஸ், அதுதான் இப்போ இந்தியாவும் பண்ணியிருக்குது. இந்த கேமரா சைனாவோடது அப்படின்னா China can monitor us, any electronic devices in the world can be hacked அப்படின்ற மாதிரி ஒரு சேயிங் இருக்குது எலான் மஸ்கோடது. அது ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ். அது என்ன என்ன தான் அது வந்து நம்ம மட்டும் தான் மானிட்டர் பண்ணாமல் நம்ம நினைக்கலாம், தவிர்த்து அங்கேயும் மா மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம்னா அதை பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அந்த டெஸ்ட்லாம் கொண்டு வந்திருக்காங்க. சரி, ஓகே. இது சம்மந்தமாக ஏப்ரல் தேர்டு ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு பதினேழு மேனுஃபேக்சரர்ஸை டெல்லியில் வச்சு மீட் பண்ணியிருக்காங்க. That includes Bosch, Motorola, Honeywell, Hanwha and Xiaomi. So இந்த கம்பெனிஸ் எல்லாமே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே சார், நாங்கள் நீங்கள் சொல்கிற நார்ம்ஸ் அண்ட் ரூல்ஸ்லாம் நாங்கள் ரெடி, நாங்கள் வந்து அந்த டெஸ்ட் பாஸ் பண்ணியே கொடுத்துட்றோம், பட் எங்களுக்கு டைம் வேணும், உடனே அதை எங்களால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. இவங்க கொடுத்த டெட்லைன் ஏப்ரல் ஒம்போதுக்கு அடுத்து வர எல்லா சிசிடிவியுமே பண்ணணும்னு இருக்காங்க. Whether it may be imported or made in India, whatever, இங்கே நீங்கள் ஃபீல்டுக்குள்ளே வரணும்னா இந்த டெஸ்ட் நீங்கள் பாஸ் பண்ணணும்னு இருக்காங்க. இவங்களுக்கு ஏப்ரல் மூணு தான் தகவல் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து டைம் கேட்டிருக்காங்க. ஏன்னா because ஏகப்பட்ட இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸ் இதை நம்பி போய்கிட்டு இருக்கு சார். இப்போது ஈவன் ஒரு ஒரு ப்ராஜெக்ட்ஸ் பெரிய பாலம் கட்டுறாங்கன்னா அங்கே கூட cctv வச்சு மானிட்டர் பண்ணுவாங்க ஒர்க்கை. ஸோ அப்படி ஒர்க் அந்த ப்ராஜெக்ட் கூட இது போகிற தடை போட்டுரும் சார். அதனால் ஏகப்பட்ட கொலாட்ரல் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை மட்டும் கன்சிடர் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் கவர்மெண்ட் அதுக்கெல்லாம் செவி சாய்க்கவே இல்லை. ஓகே, அண்ட் ஆல்சோ இந்த டெஸ்ட்டெல்லாம் வெறும் கவர்மெண்ட் அப்ரூவ்டு லேப்ஸில் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேறு எந்த லேப்லையும் நீங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து ஹை செக்யூர்டு இது இதை வந்து நீங்கள் வேறு எந்த லேப்லையும் நீங்கள் காசு கொடுத்து டக்கு டக்குன்னு வாங்கிடுவீங்க, இந்த வேலைலாம் இருக்கக்கூடாது. கவர்மெண்ட் லேபில் மட்டும்தான் இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இது வந்து நம்மளை வந்து spy பண்ணுறதுக்கு சமம். இந்த கேமரா டெஸ்ட்டை பாஸ் பண்ணாமல் இருக்கிறது வந்து நம்மளை வந்து spy பண்ணுறதுக்கு, ஒரு சைனாக்காரங்க வந்து உளவு பார்த்துட்டு போகிறதுக்கு சமம் இந்த டெஸ்ட்டு. ஏற்கனவே நம்ம இந்தியாவில் வந்து ஏகப்பட்ட சைனீஸ் ஆப்ஸ்லாம் நிறையா பேன் பண்ணியிருக்கோம். ஏகப்பட்ட ஆப்ஸ் பேன் பண்ணியிருக்கோம். டிக்டாக்கு கூட சைனீஸ் ஆப் தான் பேன் பண்ணியிருக்கோம். அண்ட் வீசாட்டு, இது மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஸ் பேன் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ கவர்மெண்ட் வந்து இந்த இதில் வந்து பேன் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு டெஸ்ட்டு ஸ்மூத்தாக ஒரு டெஸ்ட் பாஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஃபீல்டில் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வச்சுருக்கவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஏப்ரல் நைன்த்துக்கு மேலே மேனுஃபேக்சரிங் செய்யப்பட்டு வர்ற ப்ராடக்ட்ஸ்க்கு மட்டும், வேறு சிசிடிவிக்கு மட்டும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டில். So let's wait and watch what happens. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் நியூஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.